ஆ மறைக்க மாட்டாங்களா தப்பானதுன்னா? ஆள் முகரையும் பாரு, செருப்படி பிஞ்சிரும், வெள்ளக்கமாரடி பிஞ்சிரும்.
ஏன் குடிக்க கூட பண்றியா?
ஏன் காமிச்சுட்டு தான் பேசுவாங்களா யாராவது?
குடிக்க போறாங்க.
உள்ள தள்ளிடுவேன். அவர்கிட்ட ஒரு மொட்டை பெட்டிஷன் போடுங்க சார். மொத்த போயிட்டாராடா சார், போட்டு நாளைக்கு வந்து பேசிக்கிறேன். ஆ
லைவ்
ஆமா ஆமா, சென்னைக்கு வருவேன், நாளைக்கு வருவேன் வா.
லைவ்
மரியாதையா பேசிக்கிறோம். நான் வந்து தவறானவளா இருந்தா அதை காமிக்க மாட்டேன். டென்சார் ஆ ஸ்ரீ, அதெல்லாம் தப்பு இல்லையா? நான் ம மறைக்கணும். தப்பானவளா இருந்தா நான் காமிக்க மாட்டேனே சார. ஆ தே ஆ மானங்கட்டை ஈத்தரங்கட்டை தூமைங்கட்டை போங்கடி. சரி நண்பர்களே, நான் போயிட்டு வரேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ஏதாவது உங்களை தப்பா பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. பாதம் தொட்டு சல்யூட் பண்றேன். ஆ என்ன சரிங்களா? ஒரு சந்தோஷமா பேசுகிறோம், பாடுறோம், ஆறுதலாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? பகலில் பூரா நான் லைக் லைவ் போட்டேன்னா எல்லா பெரிய எல்லா லைவ்லையும் போயிடுவாங்க. என்னை பார்க்க ஒருத்தருமே வரல. அதனால பதினோரு மணி லைவ் நான் கண்டினியூ பண்ணேன். பிரியா எனக்கு நெட்டு சுத்து, பிரியா ஸ்ரீ நெட்டு சுத்துது ஸ்ரீ, அதனால தான் அதனால ஸ்ரீ நான் வெளியே போகிறேன். இது அம்மா லைக் வந்துட்டே இருக்குமா? இ இவ இன்னும் போகலையா? ஓடு அத்தை. வீச்சர்வா வீச்சர்வா கொண்டு வர போறியா? ஆ தப்பா பேசனா நான் இழுத்து அறுத்துருவேன். யாராவது திருப்பி அந்த சாரை பத்தி போட்டீங்க கொன்றுவேன் கொண்டு. எங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை உடனே போன் அடிச்சு அவங்க பேர் சொல்லி அந்த இடத்துல உடனே மரியாதையா இது செய்வாங்க. அவர் மொத வர்றாரா? போயிட்டாரு பாவம். சிட்டி முத்தம் கொடுக்கும் என்னை கட்டிக்கு. அப்ப அங்க உட்காருங்க. அப்பா அந்த வீட்டுல போய் உட்காருங்க போங்க. அந்த வீட்டுல பேரங்களோட உட்காருங்க, ஓடுங்க போங்க. என் மயன் இருக்கா, போய் படுங்க. போய் மயன் கூட போய் படுங்க. என்னடா? ஆமா, அந்த வீட்டுல போய் மயன் கூட படுங்க சார். என் மயன் உள்ள இருக்கான். ஆயா போகாதே போகாதே, போலீஸ் வந்துட்டாரு, போறீங்களா போறீங்களா? டேய் முட்டாய்களா பேசாதீங்கடா அவரை. பாவம் பாவம், அவங்க பொண்டாட்டி அப்படியே நயன்தாரா மாதிரி இருப்பாங்க, தெரிஞ்சுக்கோங்க. அது நான் வயசான கிழவிய போயிட்டு சின்ன பையன் அவரு, ஆள் முகரையும் பாரு. என் மயனோட படுக்க சொல்லியிருக்கேன். போய் என் மயனோட படுக்க சொல்றா போடா.
சொல்லிட்டு
உடச்சிடாதடா அவங்க இது கும்பிடு. சரிப்பா, நான் போயிட்டு வரேன்ப்பா. ஆ நாளைக்கு காலையில் வந்தாலும் வருவேன், இல்லை நாளைக்கு பதினோரு மணிக்கு வருவேன். சரிங்களா? என்னை தப்பாக பேசுகிறவங்க வாயெல்லாம் புழுவாக தள்ளிடும். உங்களுக்கு சொல்லிடுவேன், சொல்லக்கூடாது. கடைசி கடைசி நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். போறீங்களா? சரி சரி, வா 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 வாடா வாடா வாடி வாடி வாடி.
ஐயோ அப்படி போடே போடு. மதுரை கோரிப்பாளையம் வீடியோவை காமித்தால் தெரிந்திடும். அப்படி இப்படி டண்டடக்கர டண்டடக்கர டன் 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 டண்டடக்கர டன் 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 டன். காலையில எத்தனை மணிக்கு வருவீங்க விஜய்குட்டி? விஜய்குட்டி நான் வெள்ளை நான் எந்திரிச்சிட்டேன்னா சமைக்கும் போதே போடுவேன். என்ன அது என்ன மாதிரி இருக்கிறாங்க? ஏறுவேன். நீங்க பேச நீங்க வைய வைய வைரக்கல்லு, நீங்க திட்ட திட்ட திண்டுக்கல்லு. சரியா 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 சரியா. ஐயோ பாட் யாரு புதுசா வந்தவங்க லைக் பண்ணுங்க ப்ளீஸ், லைக் பண்ணுங்க. குட் நைட் போட்டீங்க, வெரி குட் பேபி. ஆ போடுங்க ஸ்ரீ, குட் நைட் போடுத்தாங்க. ஆமா, கெட்ட கெட்ட என்ன கெட்ட கெட்ட என்ன ஆயா அப்போ கொட்ட கொட்ட என்ன தெரியலையே. ஐயோ தங்கோ. சரி சரிதான்.
சரி, நான் கிளம்புறேன்.